வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் அதை நிறுத்த முடியும். நீங்கள் மிகவும் நெருக்கமாக ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Supernus Pharmaceuticals, ticker S U P N. இந்த மதிப்பாய்வு மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Supernus Pharmaceuticals துணைப்பிரிவைச் சேர்ந்தது. நியூரோ அறுபத்தி நான்கு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பின்வருமாறு: பத்து இல் ஒன்பது புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்பது புள்ளி ஐந்துக்கு எதிராக Supernus Pharmaceuticals நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Supernus Pharmaceuticals ஐஎன்சி மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Supernus Pharmaceuticals பதினான்கு புள்ளி நான்கு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஆயிரத்து நூற்று இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Supernus Pharmaceuticals ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் அறுபத்தேழு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் மூன்று சென்ட் பில்லியன். இருபத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Supernus Pharmaceuticals ஐஎன்சி பங்கு சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் இரண்டு புள்ளி ஆறு ஒன்பது இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் மூன்று புள்ளி ஐந்து இரண்டு மூன்று சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தொன்று பில்லியன் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் மூன்று சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் இருபத்தொன்பது ஆகும். துணைப்பிரிவு பூஜ்ஜியம் கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் அறுபத்திரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நூற்று நாற்பது மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி பிப்ரவரி நான்கு. துணைப்பிரிவு மதிப்பெண்ணுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் மதிப்பெண் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் அறுநூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஆயிரத்து நாற்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக மைனஸ் பதினாறு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு நான்கு புள்ளி ஒன்று ஆறு மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட ஐம்பத்தைந்து சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது நான்காயிரத்து நூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு தொன்னூற்றொன்று புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் நூற்று அறுபது புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை ஒன்பது தொன்னூற்றொன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் தொள்ளாயிரத்து எழுபத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரியான ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது Supernus Pharmaceuticals. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த அளவு ஐம்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் பங்கு உண்மையில் தோராயமாக முப்பத்திரண்டு டாலர் பதினொரு சென்ட் என மதிப்பிடப்படுகிறது. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் முப்பத்தெட்டு டாலர் எண்பத்தொரு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம், அது உங்களுக்காக கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வின் விளைவாக Supernus Pharmaceuticals பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. முப்பத்திரண்டு ஒன்று இல் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறைகளை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு லாபம் முப்பத்தைந்து புள்ளி இரண்டு ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஏ எக்ஸ் எஸ் எம் விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனை ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU Markets.